சகோதர சகோதரிகளை ஒரு உயரமான நேரத்தில் அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் நாம் அமர்ந்து கொண்டிருக்கோம் சில நேரத்தில் நாம் எதற்காக அரசியலில் இருக்கிறோம் என்கின்ற கேள்வி நம் எல்லோருக்கும் வரும் பவர்களாக இருக்கிறோமா இல்லை நாமளும் பத்தோட பதனமாக இருக்கிறோமா இல்லை அரசியல் எதுவுமே நடக்காது ஜனநாயகத்தில் ஒரு பிரச்சனை வந்தவுடன் ஒரு மாதம் கழிச்சு இன்னொரு பிரச்சனை வரும் மக்கள் எல்லாத்தையும் மறந்துடுவாங்க ஆனால் கொஞ்சம் பேசாமல் இருந்தேன் சேரில் உட்காருங்க கொஞ்சம் பேசாமல் சேரில் உட்காருங்க ஒரு பிரச்சனை வந்தவுடன் ஒரு மாசம் கழிச்சு அடுத்த பிரச்சனை வரும் இதை மறந்துட்டு அடுத்த பிரச்சனை போயிடும் அப்புறம் பாரதிய ஜனதா கட்சி ஏதாச்சும் கையில் எடுப்பதுன்னா ஹிந்தி திருப்புன்னு சொன்னாங்கன்னா அதை ஒரு மாசம் நாங்கள் ஹிந்தி திருப்பு இல்லைன்னு சொல்லுவோம் வடக்கு தெற்குன்னு சொன்னாங்கன்னா ஒரு மாசம் நாங்க வடக்கு தெற்கு இல்லைன்னு சொல்லுவோம் நேரத்தில் நானே என்னை இந்த கட்சியினுடைய தலைவராக கேட்டிருக்கேன் உண்மையாலுமே நம்ம தமிழ்நாட்டில் அரசியல் தான் பண்ணிட்டு இருக்குமா நம்ம செய்யக்கூடிய அரசியல் மக்களுக்கு பயன்படுதான் இல்ல சித்தாந்தம் சித்தாந்தம் என்று தூங்கி கொட்டு ஏதோ ஒரு விஷயத்தை பேசிட்டு இருக்கிறோமான பல இடத்துல நானே எனக்கு கேள்வி கேட்பேன் இன்று காலையிலிருந்து எனக்கு நான் கேட்கக்கூடிய கேள்விகளை முக்கியமான கேள்வி நான் அரசியலே தொடர வேண்டுமா தமிழகத்துல பட்டப்பகல்ல ராஜ்பவன்ல இருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள ஒரு பில்டிங்க்கு பின்னாடி அதுவும் குறிப்பாக அந்த கிறிஸ்துமஸ் இரவு எல்லோரும் பேட்ரோ நைட்டு வந்து மாஸ் இருக்குது ஸ்பெஷல் மாஸ் எல்லாம் இரண்டு குழந்தைங்க ஸ்பெஷல் மாஸ்க்கு போயிட்டு வர்றாங்க போகணும்னு நினைக்கிறாங்க இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறாங்க அந்த குழந்தைகளை எந்த அளவுக்கு கொடூரமாக சித்திரவதை செய்து எதற்காக ஒரு பெண்ணாக இந்த பூமியிலே பிறந்தோம் என்று சிந்திக்க வைக்கும் அளவுக்கு ஒரு கொடூரமான செயல் சென்னையில நடந்திருக்கு அது வழக்கம் போல அது அரசியல் ஆயிடுச்சு அதனால் பாரதிய ஜனதா கட்சி அதை கண்டிக்கின்றோம் என்று சொல்வதை விட எங்களுடைய அரசியல் பாதையை தீர்மானிக்க வேண்டிய தருணமாக இந்த நிகழ்வை நான் பார்க்கின்றேன் கருதுகின்றேன் தமிழகத்தில் பெண் குழந்தைகள் பெண்கள் பாதுகாப்பா இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லை அவர்கள் மீது நடக்கக்கூடிய குற்றங்கள் ஒரு ஒரு நாள் அதிகமாக தான் இருக்கு எப்பவுமே குறையிலீங்க இதை பொறுத்தவரை முக்கிய குற்றவாளி திராவிட முன்னேற்ற கழகத்துல ஒரு பொறுப்புல கைதை பகுதியில ஒரு பொறுப்புல வட்ட பொறுப்புல இருக்கக்கூடிய முதல் குற்றம் இரண்டாவது குற்றம் கிடையாதுங்க குற்றம் செய்து வெளியே வந்து பல குற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு ஆள் திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டு இந்த மாதிரி முக்கியமானவங்க பக்கத்துல ஒரு புகைப்படமோ அவங்க பக்கத்தில் இருப்பது போல முகநூலில் பதிவு செய்வதற்கு ஒரு புகைப்படம் தேவைப்படுது அந்த கட்சியில் ஒரு பதவி தேவைப்படும் இது போன்ற அமைச்சர்கள் கூட நின்று ஏதோ போட்டோக்கு போஸ்ட் கொடுத்தாங்க நாங்க என்ன செய்யறது திமுக சொல்லி இவங்க போட்டோக்கெல்லாம் போஸ்ட் கொடுக்கல பாருங்க இவர்கள் எல்லாம் திமுகவினுடைய நிகழ்வுல பங்கெடுக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் ஒரு ஒரு முக்கியமானவர்களுக்கும் சால்வை அணிவிப்பது திமுக அவருடைய முக்கியமான நிகழ்வுல பங்கெடுப்பது எங்க பாருங்க மக்களுக்கு சாப்பாடு போடுறேன்னு சொல்லி சாப்பாடு போட்டிருக்காரு திமுக சாப்பாடு அமைச்சர்களோடு கட்சி பொறுப்பாளர் இல்லைன்னு சொல்றாங்க இந்த பத்திரிகை அன்புக்கு கொடுக்குறார் கட்சி பத்திரிகையில அவருடைய பெயர் பொறுப்போடு இருக்கும் பாருங்க இந்த பத்திரிகை இந்த கட்சி பத்திரிகை உங்களுக்கு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு முடித்த பிறகு தருகின்றோம் பாருங்க கட்சி பொறுப்பை பாருங்க பெயரை பாருங்க ஏன்னா உங்களால் ஜூம் பண்ணி பார்க்க முடியாது முரசொலியில அவரை பற்றி வந்திருக்கக்கூடிய பொறுப்பு இருக்கக்கூடிய அந்த மனுஷனை பாருங்க ஆனா இன்னைக்கு நாம் என்ன சொல்றோம்னா திமுக இருந்தாரா இல்ல பாரதிய ஜனதா கட்சி வேலை இல்லாம இந்த அண்ணாமலை ஏதோ ஒன்று நேத்து வந்து கிடைக்கும் சொல்லிட்டு இருக்காரா எங்களுடைய குற்றச்சாட்டு அவர் திமுக இருக்கிறத குற்றச்சாட்டு இல்லைங்க ஒரு குற்றவாளி இதே போல ஒரு கொடூர செயலை செய்தவன் திமுகவிலே தன்னை இணைத்துக் கொண்டு அமைச்சர்கள் பக்கத்தில் நின்னு அங்க இருக்கக்கூடிய லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு நான் திமுக புகைப்படம் தேவைப்படுது அதை வைத்து அந்த போலீஸ் ஸ்டேஷன் இருக்கக்கூடிய நாளைக்கு போலீஸ் கூப்பிடுவீங்க என்னப்பா பண்ற இந்த மாசம் பேங்க் அக்கௌண்ட் எவ்வளவு பணம் வந்துச்சு நானும் காவல்துறையில ஒன்பது ஆண்டுகளுக்கு குப்பை கொட்டி இருக்கின்றேன் பக்கத்து வீட்டுக்காரனை வந்து சாட்சி சொல்ல சொல்ல நீ ஒழுக்கமா இருக்கேன் கையில் போட ஏன்னா ரவுடி ரெஜிஸ்டர் நடக்கக்கூடிய ரவுடி பெயரில் நடக்கக்கூடிய விஷயம் அதுக்கு போகக்கூடாது என்பதற்காக இந்த புகைப்படம் தேவைப்படுகிறது அரசியல் அங்கீகாரம் அடையாளம் தேவைப்படும் அதை வைத்து மறுபடியும் ஒரு குற்றத்தை செய்திருக்கிறான் இதுதான் எங்களுக்கு கோவம் அவன் திமுக இருக்கிறது எங்களுக்கு கோவில் திமுக என்கின்ற கட்சி போர்வை இன்னைக்கு குற்றம் செய்வர்களுக்கு தேவைப்படுகிறது அங்க இருந்து அப்படியே அமைச்சர் பக்கத்துல போனாவே அந்த லோக்கல் ஸ்டேஷன் ஹவுஸ் ஆபீசருக்கு கிரைம் கான்ஸ்டபிளுக்கு இன்டெலிஜென்ஸ் பார்க்கக்கூடிய ஹெகான்சபிள்களுக்கு தெரியாதுன்னா அவன் திமுகல அந்த பையன் நல்ல பையன் அமைச்சர் கூடவே சுத்துறானே அந்த பையன் நம்ம ஸ்டேஷன்ல கூப்பிட்டு ரவுடி பரவி நடத்தினா நம்மளே வச்சு செஞ்சு தமிழ் நாள் காட்டுக்கு மாத்தி வாங்குனேன் திமுக என்கின்ற போர்வை இருந்தனால மட்டும் இந்த அக்யூஸ்க்கு அந்த பொண்ணு மேல கை வச்சிருக்கான் இது வெரி சிம்பிள் இது மூளை இருக்கக்கூடிய ஆறறிவு இருக்கக்கூடிய எந்த மனிதனுக்கும் கூட தெரியும் திமுகல கட்சி பொறுப்பு இருக்கு திமுக அமைச்சர்களோட இருக்கிறாங்கற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் ஸ்டேஷன்ல என்கொயரி பண்ணல இதே போல ஒரு குற்றத்தை அவன் செய்திருக்கின்றான் அதே குற்றத்தை இரண்டாவது முறை செய்திருக்கின்றான் இதுக்கு நீங்க அடிச்சீங்க பாருங்க பெல்டி அமைச்சர்கள் எஃப்ஐஆர் எப்படி சார் லீக் ஆச்சு இந்தியா முழுவதுமே கிரைம் கிரிமினல் ட்ராக்கிங் நெட்வொர்க் சிஸ்டம் சிசிடிஎன்எஸ் எல்லா போலீஸ் ஸ்டேஷனும் இணைக்கப்பட்டிருக்கிறது ஃபைபர் ஆப்டிக் கேபிள் டேட்டா என்ட்ரி உடனே மாஸ்டர் சர்வருக்கு போகும் அது ஒரு கண்ட்ரோல் ரூம்க்கு ஒரு எஸ்பி இருக்கார் இன்ஸ்பெக்டர் இருக்கார் எப்படி அந்த எஃப்ஐஆர் வெளிய வந்துச்சு போலீஸ் டிபார்ட்மெண்ட் தவிர அந்த எஃப்ஐஆர் யாரும் வெளிய விட முடியும் எல்லாமே இன்டர்நெட் ப்ரோட்டோக்கால் அவ்வளவு ஈஸியா ஹேக் பண்ண முடியாத சிஸ்டத்தை அது ஒரு எஃப்ஐஆர் சார் ஒரு படிக்காத எழுதுனா கூட ஒழுக்கமா ஒரு எஃப்ஐஆர் எழுதுவோம் அதுல குற்றம் செஞ்சது அந்த பொண்ணா குற்றம் செஞ்சு செஞ்சது அந்த அயோக்கியனானே சந்தேகமா இருக்கு ஏதோ பொண்ணு குற்றம் செஞ்ச மாதிரி எஃப்ஐஆர் எழுதிருக்கு அதையெல்லாம் படிச்சா ரத்தம் கொதிக்கு நான் என்னுடைய காதலரோடு நான் போனேன் ஒதுக்குப்புறமாக ஒதுங்கி இருந்தேன் என் காதலனுக்கு நான் கிஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தேன் இதெல்லாம் ஒரு எஃப்ஐஆர் காக்கி சட்டையை போட்டுட்டு அந்த ஸ்டேஷன்ல ஒருத்தவங்க எஃப்ஐஆர் வெக்கமா இல்லையா உங்களுக்கு வெக்கமா இல்லையா குற்றம் நடந்தது அந்த பெண்ணுக்கு அந்த எஃப்ஐஆர் படிச்சு அந்த எஃப்ஐஆர் கோர்ட்ல நிக்குமா சார் ஆனா ஆயிரக்கணக்கில் எஃப்ஐஆர் எழுதிருக்கு கோர்ட்ல நிக்குமா அந்த பொண்ணு ஏதோ தன்னுடைய காதலனோடு பிரைவேட்டா ஒரு மொமெண்ட் ஸ்பெண்ட் பண்ணதாகவும் பிஸ்குடுத்துக்கிட்டு இவன் புதர் இவன் இருந்து வெளியே வந்து புகைப்படத்தை எடுத்து மிரட்டி என்ன சார் என்ன இதான் ஒரு எஃப்ஐஆர் டிராஃப்டிங்க அந்த எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் லீக் பண்ணிருக்கீங்களா சார் பொண்ணு பேரு மொபைல் நம்பர் அப்பா பேரு ஊர் வெக்க பண்ணும் வெக்க பண்ணு திமுக மரியாதை இருந்தா வெக்க பண்ணுங்க வெக்கப்படும் பொண்ணு ஊர் அப்பா அந்த பொண்ணு என்ன பொண்ணு குடும்பத்தையே நாசம் பண்ணிட்டீங்க ஏழு தலைமுறைக்கு ஒரு ஒரு அடையாள இதை கொடுத்துருக்கீங்களா கருப்பு புள்ளியை கொடுத்துருக்கீங்களா மனுஷங்களா அதுக்கு அமைச்சர் கேள்வி கேட்கணும் மூணு மாசம் தமிழ்நாடு அமைதி பூங்காவா இருந்துட்டாமா இந்த அண்ணாமலை திரும்பி வந்தா நம்ம மறுபடியும் கலவரம் வச்சு மேக்கப் பண்ணையா நீங்க மினிஸ்டர் இருக்கிறது மேக்கப் பண்ண இந்த ஒரு கட்சி பொறுப்புல இருக்கிறதுனால மரியாதையா பேசிட்டு ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் இந்த வெங்காய பொறுப்புல இருக்க அதனால மரியாதையா பேசணும்னு சொல்லி கொடுத்தனால மரியாதை கொடுத்த கூட்டெல்லாம் பேசிட்டு வீதிக்கு தனி மனிதனா வந்தா வேற மாதிரி இருக்கும் நான் பேசுறது பிரதமர் மோடி அவரை மிஸ்டிலெட் பண்ணுற காத ரொம்ப அமைதியா நாகரிகமா பேசிருக்கேன் வெக்கப்படும் வெக்கப்படம் திமுகல இருந்தா நான் சொல்லியா திமுக பொறுப்புல அவ இருந்தனாலதான் போலீஸ் ஸ்டேஷன் ஒன்ன செக் பண்ணல அவன போலீஸ் ஸ்டேஷன் செக் பண்ணாத நாளதான் அவன் தைரியமா வெளிய வந்தான் அவன் தைரியமா வெளியே வந்து அந்த எஃப்ஐஆரை படிச்சா ரத்தம் குதிக்க வேணும் ரத்தம் கொதிக்குது என்ன எஃப் ஐயால் ட்ராப் பண்ணிருக்கீங்க என்ன அப்பாயால் ட்ராப் கேட்டா தமிழ்நாடு அப்படி இருக்கு இப்படி கேட்டா வடக்கு தெற்கு மை வடக்கு தெற்கு எத்தனை நாளைக்கு அந்த இளவுல சாவுறது எத்தனை நாளைக்கு சாவுறது அறுபது வருஷமா வடக்கு தெற்கு நாளைக்கு ஆளு இன்னும் ஆரம்ப பண்ணுவாரு திமுக டாக்ஸ் கொடுக்கல மயிர் கொடுக்கல மட்டை கொடுக்கல அது உட்காந்து காலங்காலத்தில் பிரஸ் மீட்ல வேலை இல்லாமல் நானும் பேசிட்டு இருக்கேன் இவ்வளவு கொடுத்தோம் இவ்வளவு டாக்ஸ் அளந்து கொடுத்தோம் இவ்வளவு அள்ளி கொடுத்தோம் மக்கள் பிரச்சனை யாராச்சும் பேசுறமா இல்லையா தமிழ்நாடு அரசியல மக்கள் பிரச்சனை பேசுறமா சாரி துப்புரமா இருக்கு அரசு சாரி துப்புரமா இருக்கு அதனால்தான் இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று முடிவு செய்திருக்கின்றோம் இந்த அரசியல் நீ ஆகாதுங்க இந்த அரசியல் ஆக ஆனால் மாநில தலைவராக இந்த கட்சியினுடைய தொண்டனாக நான் ஒரு சங்கல்ப ஐயோ கட்சி வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க எத்தனை ஆர்ப்பாட்டம் பண்றது சென்னையில ஆர்ப்பாட்டம் பண்ண போனா முன்னாள் ஆளுநர் அரசு பண்ணி உள்ள வச்சிருக்கேன் நாய பிடிக்கிற மாதிரி பிடிச்சு மாநிலத்தோட துணைத் தலைவர் கருணாகராஜன் எங்களுடைய சகோதரர் சார் எத்தனை டைம் பாரதிய ஜனதா கட்சி எத்தனை டைம் அரசு பண்ணுவீங்க நாங்க எங்களுக்கு தனியா எங்களுக்கு வீட்டுக்கு ரோடு போடுங்க ஆர்ப்பாட்டம் பண்றமா இல்லைங்க வீட்டுக்கு தண்ணி சிறுவாணி தண்ணி வரலு ஆர்ப்பாட்டம் பண்றோமா கைது பண்ணி நைட்டு பதினொன்றரை வரைக்கும் டாய்லெட் இல்லாத மண்டபத்துல பார்த்து அடைச்சி வச்சு எத்தனை சித்திரவதாம் அதனால இனி உங்களுக்கு இந்த ஆர்ப்பாட்டம் வேலை எல்லாம் இல்லை இனியிலிருந்து நாங்கள் வேற மாதிரி தான் உங்களுக்கு டீல் பண்ண போறோம் நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ண கலெக்டர் ஆஃபீஸ் வருவோம் ஆளு எல்லாம் காலங்காத்தான் எட்டு மணி கிளம்பி வருவாங்க நீங்க அப்படியே ஒரு ஆயிரம் போலீஸை போட்டு நாயை பிடிக்கிற மாதிரி ரெண்டு ரெண்டு பேருக்கு பிடிச்சிட்டு போலாம் நாளையிலிருந்து ஆர்ப்பாட்டம் அப்படி கிடையாது ஒரு ஒரு வீட்டுக்கு வெளியே ஆர்ப்பாட்டம் நீ பத்தாயிரம் போலீஸ் ஒரே இடத்துல அப்படியே என் லட்டம் மாதிரி போயிருவீங்க ஒரு ஒரு வீட்டுக்கு முன்பு நாளை கட்சியின் தொண்டன் காலையில பத்து மணிக்கு வெளியே வந்து தன்னுடைய தாய்க்காக சகோதரிக்காக குரல் கொடுப்பான் இந்த அண்ணாமலை நாளைக்கு என்ன செய்ய போறேன்னு சொல்றேன் எல்லா பலத்தையும் பயன்படுத்திட்டோம் பேசிட்டோம் என்ன உங்களுக்கு ஊடக பலம் இருக்கு உங்களுக்கு சினிமா துறை இருக்கு ஒரு பழத்தை எடுத்து வடக்கு கேட்டு நீ பிடிச்ச வேலை முடிச்சு போச்சு உன் கையில எல்லா அவா விருது கொடுத்துறக்கு பேசுறதுக்கு ஆள் இருக்கிறாங்க சமூக நீதி பேசுறதுக்கு பத்து பேர் இருக்கா பாரதிய ஜனதா கட்சியில சமூக நீதி இல்லேன்னு பேசுற ஐம்பது பேர் இருக்கா அதனால எனக்கு நானே சாட்டை அடி கொடுக்கக்கூடிய நிகழ்வை காலை பத்து மணி என்னுடைய வீட்டுக்கு வெளியே நடத்தப்ப நான் எனக்கு முருகபெருமானுக்கு சூர சமுகார பெருமா இந்த தீவனம்ல அழிக்கணும் நாளை காலை பத்து மணிக்கு மாநில தலைவராக ஆகையில் ஒரு இல்லத்திற்கு வெளியே நான் நின்று சாட்டையால் என்னை ஆறு முறை நான் அடித்துக் கொள்ள சாட்டை என்ன அடிச்சு நாளையிலிருந்து திமுக என்கின்ற கட்சி தமிழகத்துல ஆட்சியிலிருந்து அகற்றப்படும் வரை நான் செருப்பு போட மாட்டேன் செருப்பு போட மாட்டேன் அந்த அரசியல் நாடு மூணு வருஷம் பண்ணி பண்ணி பாத்துக்கான முடி வரன்னு முடி வந்தே சும்மா இத்தனை நாளைக்கு எத்தனையாக நாடு வண்டி ஓட்ட வந்தது வேறு செய்வது வேறு நடந்து கொண்டிருக்கிறது நாளையிலிருந்து திமுக ஆட்சியிலிருந்து அகற்றப்படும் வரை இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு முடிச்சு செருப்பை கழித்துனா நீ ஆட்சியிலிருந்து இரண்டு வரைக்கும் நான் செருப்பு போடமாட்டேன் பார்க்கல நாளையிலிருந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் நான் விரதம் இருக்க போகணும் பிப்ரவரி இரண்டாவது வாரம் முடியும் ஆறு படை வீட்டுக்கு நான் போகிறேன் முருகபெருமான முறையிட போறேன் எல்லாத்திட்டையும் தாச்சு நேஷனல் கமிஷன் ஃபார் உமன் முறையிட்டாச்சு வேலை இல்லாம லெட்டர் எழுதி மூணு பேர் வேலை அம்மா வாங்கம்மா தயவு செஞ்சு குடிங்கம்மா இவங்க எல்லாம் வயலேட் பண்ணாங்கம்மா செக்ஷனா பாருங்கம்மா எத்தனை ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் பார்த்து பதினஞ்சு கடி எழுதியாச்சு நேஷனல் கமிஷன் ஃபார் உமன் எழுதி வேலை இல்லாம முக்கியம் ட்விட்டர்ல போறதா வேலை இன்னி பார்த்துக்கலாம் யார் அரசு இன்னி பார்த்து நாகரீகமான அரசியல் இந்த பவுண்ட் பை நீங்க அநாகரீகமா பேசுறீங்க சோஷியல் மீடியால குடும்பத்தை எடுக்கிறீங்க என்ன வேணாலும் நீங்க பேசுவீங்க கேட்டா அப்படியே கட்சி போற இப்ப ஒளிஞ்சுக்கு நாளையிலிருந்து என்னுடைய அரசியலும் அப்படித்தான் இருக்கும் இந்த மாநில தலைவர் கட்டுப்பாடு இனி ஆரோக்கியமான அரசியல் விவாதம் மரியாதை ஆனால் எதுக்கு மரியாதை எதுக்கு மரியாதை கொடுக்கணும் பெண்களுக்கு குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு மாநிலத்துல எதுக்கு உனக்கு மரியாதை கொடுக்கணும் எதுக்கு மரியாதை கொடுக்கணும் அரசியல் கட்சியில நீ மரியாதை வெங்காயம்லாம் கிடையாது ஆனா நீங்க வாங்கின இந்த இஷ்யூ பேசுங்க எத்தனை இஷூ நீங்க ஆனா டங்ஸ்டன் இஷ்யூ டெல்லிக்கு போகணும் எத்தனை பேச போறது ஆனால் மீத்தேன் பிரச்சனை ஆச்சு டெல்லிக்கு போங்க எத்தனை டைம் இருப்போம் எத்தனை போல இதே தான் வேலை அதனால் நாளை எனக்கு நானே சவுட்டடி காலை பத்து மணிக்கு என்னுடைய இல்லத்திற்கு வெளியே நான் கொடுத்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய எந்த தொண்டனையும் இது நீங்கள் செய்ய வேண்டாம் என்று நான் அன்போடு சொல்லுகிறேன் நீங்க யாரு செய்ய வீட்டுக்கு வெளியே வந்து நிற்க வேண்டியது உங்களுடைய கடமை ஒரு சகோதரியோடு சகோதரனோடு

யூத் விங் ஆஃப் டிஎம்கே செக்ஷுவல் அசால்ட்டா உமன் போலீஸ் கான்ஸ்டபிள் லட்சணம் இருபத்தி இரண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு கேங் ரேப் ஆஃப் டுவெண்ட்டி டூ இயர் ஓல்டு உமன் இன் விருதுநகர் ஆஃப்டர் பிளாக் மெயிலிங் ஒரு வீடியோ கேட்டா கட்சி அப்படி யாருமே இல்லை இல்லை போய் சொல்றாரு அண்ணாமலை வந்ததுக்கு அது வேலையை நாம் செய்யறாரு அதனால் பத்திரிகை நண்பர்களே வேறு வழி எங்களுக்கு இல்லை மக்களுடைய கவனத்தை ஈர்ப்பதற்கு எங்களுக்கு வழி இல்லை இது சாமானிய மிடில் கிளாஸ் பையன் கொதிக்கணியா மிடில் கிளாஸ் ஆள் எந்திரிக்கணும் அவன் எந்திரிக்காமலாம் அரசியலில் எந்த மாற்றமும் இல்லை சும்மாவே அப்படியே வண்டி ஓட்ட வேண்டியதுதான் ஒன் கண்ட்ரி ஒன் எலெக்ஷன் அது ஒரு மாதம் ஓட்டு இது ஒரு மாதம் ஓட்டு அங்கிஸ்டம் ஒரு மூணு மாதம் ஓட்டு மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் ஆறு மாதம் ஓட்டு அவ்வளோதான் நம்ம எல்லாம் மறந்துடுவோம் எதுக்காக இருக்கிறோம் என்ன வளர்த்து அதெல்லாம் மறுபடியும் மறுபடியும் நான் சொல்வது நடுத்தர வாழ்வு வாழக்கூடிய நீங்கள் தயவு செஞ்சு வெளியே வாங்க பேசுங்க கேள்வியை கேள்வி எழுது ரோட்டில் வந்து நில்லுங்க நாளைக்கு கேளுங்க லோக்கல் எம்எல்ஏ தெரியும் உங்க ஓட்டு நீங்க போட மாட்டேங்குது தெரியும் இந்த இலவச பணத்தை எல்லாம் எலக்ஷன் நம்ம தூக்கிட்டு இப்ப எலக்ஷன் தெரியும் ஆனால் பத்திரிகை அன்பர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் நீங்கள இதை கேட்கறீங்க மீடியால டிபேட் வைக்கணும் விவாத பொருள் வைக்கணும் நாமளும் மனுஷங்க தான் அதே சாப்பாடு சாப்பிடுறோம் ஆறு இருக்கு நம்ம வீட்டுல நடந்ததா சும்மா இருப்போங்கன்னா கத்தி எடுத்து வெட்ட போக மாட்டோம் விவாத பொருள் பேசவே வர